Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது காடை முட்டை கிரேவி. இது வந்து நம்ம அந்த கிரேவின்றது பார்த்தோன்னா உண்மையிலேயே வந்து காடை முட்டையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா முட்டை சாப்பிடாத குழந்தைங்க கூட இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து இப்போ அந்த முட்டை பார்த்தாலே வந்து எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு அழுகு அழுகுவாங்க. அதனால் இந்த மாதிரி முட்டை சின்ன சின்ன முட்டை அதுங்க பார்க்குறதுக்கும் அழகாக இருந்து இது என்னன்னு சொல்லிட்டு அதுங்களாக ஒன்று பார்த்து நல்லா இருக்குமா இது சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக அதுவே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பெரிய முட்டையோட சின்ன முட்டையை நம்ம கொடுத்தா உண்மையிலே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். கேஸ் பற்ற வச்சுட்டு நம்ம கடாயில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த முட்டையை வந்து ஒன்று ஒன்றா பொறுமையாக போடுங்க. இது ரொம்ப நேரம் வேகணும்னு கிடையாது, சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். முட்டை நல்லா வெந்துட்டு வருது. இதை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு வாட்டி கலர் விட்டுக்கலாம். நம்ம முட்டை போடும்போது கீழே இறங்கி தான் இருக்கும். முட்டை வெந்துருச்சான்னு இது எப்படி பார்க்கணுன்னா, முட்டை வெந்துட்டோன்னா இது மேலே இந்த மாதிரி வந்து நிற்கும். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. நான் எண்ணெய் வந்து ஒரு மூணு கரண்டி ஊற்றுறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூனு. கடுகு பொரியட்டும். சோம்பு அரை ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம். நான் வெங்காயம் சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து நம்ம பொடியாக அரிஞ்சு ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இது கூட உப்பு போட்டுக்கிறேன். உப்பு நான் இப்போ கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், வெங்காயம் வதக்கிறதுக்காக. அப்புறமா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம் கொஞ்சமாக உப்பு. நல்லா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது கூட நம்ம மூணு தக்காளி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இப்போ கேஸ் வந்து ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வந்து வெந்து வரணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன்.
நான் குழம்பு தூள் தான் போடுறேன். நான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. நல்லா இதில் கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சுட்டு நல்லா சுண்டி வரும்போது நல்லா தொக்கு மாதிரி நம்ம பெரட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு போதுமானது தான். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுட்டு நம்ம முட்டையை வந்து கொஞ்சம் நம்ம உடச்சி ஊற்றினோன்னா உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முட்டையே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம உடச்சி ஊற்றுற இடத்துல நல்லா வெந்திருக்கு. இது கூட நம்ம வேக வச்ச முட்டையை போட்டுக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. மேலே வந்து கொஞ்சம் பொடியாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. காடை முட்டை கிரேவி ரெடி. கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.